அந்த தங்கத்துக்கு எரிச்சாதான் உருகுமுண் நீ பன்னெண்டாவது சேரும் போது நான் ஐநூத்தி ஐம்பது மார்க் எடுப்பப்பான்னு சொன்னேன் அப்பளுக்கு நல்ல ஒரு பெருமையா இருந்துச்சு சரிப்பா நானும் ஒத்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் நீ பள்ளிக்கூடம் போனதை வச்சு பார்த்தா நீ ஒரு ஐநூறு மார்க் எடுத்தா போதுப்பான்னு அவனோட சொன்னேன் சரிப்பான்னு அதுக்கும் சொன்னேன் என்னைக்கு நீ அந்த பள்ளிக்கூடத்துல அந்த வாத்தியாருக்கு முன்னாடி என்னை கைய கட்டி நிக்க வச்சியோ அன்னைக்கு நீ ஒரு நானூத்தி ஐம்பது மார்க் எடுத்தா போதுப்பான்னு முடிவு பண்ணிட்டேன் ஆனால் உன் பேச்சு வார்த்தை அந்த மண்டக்கணம் இதெல்லாம் பார்த்து ஒரு நானூறு மார்க்கு நீ எடுத்தா போகுதுங்கிற ஒரு மன நிலைமைக்கு என்னை நீ தள்ளிட்ட எக்ஸாம்க்கு நீ படிச்சே ஒரு படி அந்த படியில நீ பாஸ் ஆனா போதுமுறாங்கிற அளவுக்கு என்னை ஒரு நிலைமைக்கு ஆகிட்ட ஆனா இப்ப ரிசல்ட் வரும்போதாண்டா தெரியுது எங்க இந்த பாசு கூட ஆக மாட்டேன்னு உள்ள பத பதறி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு அடைய வேண்டியதா இருக்குடா இந்த அப்பனுக்கு பெருசாக ஒன்று ஆசை இல்லைடா இப்படியா நீ படிச்சு ஒரு பெரிய உத்தியத்துக்கு போய் ஒரு ஆளாயிரடா எனக்கு அது போது கூடா எல்லா அப்பாக்களும் தான் கொண்டு வந்து பிள்ளை மேல திணிக்கிறீங்களே என்னைக்காவது தான் பிள்ளையோட ஆசை நான் கேட்டிருக்கீங்களா இந்த அப்பனோட மன மாட்டேன் வந்து தோணவே இல்லை பாரு அவனே படிக்க வச்சு பெரிய ஆளா நினைச்சிரு ஒளிஞ்சு உனக்குள்ள என்ன ஆசைக்கு என்ன மரத்துக்கானப்பா இத்தனை நாளா நானும் ஆத்தாலும் ஓடி ஓடி சம்பாரிச்சா இருக்கேன் எங்களை கட்டிக்கிட்டு கொண்டு போவா உனக்கு தானப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா உனக்கு என்ன ஆசைப்பா இருக்கு என் அப்பாண்ட ஒரு வார்த்தை நீ சொல்லி நான் அப்பா உனக்கு பண்ணியிருக்க மாட்டானா சொல்லுப்பா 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 கல்யாணம் பண்ணி வைப்பா பொம்பளை சொல்லி கேட்குது பொம்பளை சொல்லி படி படிக்கிறதுல பொம்பளை சொல்லி கேட்குது உனக்கு பிள்ளை பேசனா பொறுக்கி பிச்சு வச்சிருக்கீங்க கல்யாணம் பண்ணி தானே உனக்கு கல்யாணம் ஆசை வந்ததுதான் ஏன் பொழப்ப கெடுத்த இப்ப அவனுக்கு கல்யாணம் ஆசை வந்திருக்கு அவன் எத்தனை பேர் பிழப்ப கெடுக்க போறானோ போய் தீயைப்பா என்ன மாப்பிள்ள வெப்பா இப்பவே ஆரம்பிச்சானே போறது அதான் சத்தம் பின்னாடி வரைக்கும் கேக்குதே அப்பா அவனும் அவன் குடும்பத்துல நடக்கிறத இல்ல

அண்ணா வீட்ல திரும்பும் போது 10 மார்க் கம்மியா மட்டும் சொல்றான். ஏன்டா நீ சொல்லிட்டு போயிர்வே. எனக்கு அங்கன கொளையா கொண்ணுற வாடா அதுக்கு அப்புறம் அண்ணா எனக்கு. நம்ம அப்பணங்கள நம்ம ஏகொளற குமாரி நம்மளையே சிற்றணும். அதிக மார்க் எடுக்கணும். அது நிரக்காதரா. நம்ம எப்படி பண்ணக்கூடாது எப்படி பண்ணக்கூடாது ரிசல்ட் பார்க்கணும் அதுக்கு எதுவும் ரீசார்ஜ் பண்ண முடிய போறியா இல்லடா போனத்துக்கு வீசிட்டோம்னா என்ன ஒரு புத்திசாலித்தான் அந்த போன் வேற போன்ல பார்க்க மாட்டாங்களா தான் என்னோட ஐடியா இருக்குல்ல ஊர்ல உள்ள அம்புட்டு பையன் போனை எடுத்து ஆத்துல வீசுறோம் நாய் என்னடா ரிசல்ட் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு போல காலேஜ் என்னடா படிக்க பார்க்கணும் நீடா டாக்டர் ஆக போறோம்

அன்பை காட்டலான்னா அது தாயே இல்லை அடி வாங்கலான்னா அது புள்ளையே இல்லை அரவணிக்கலாம் அவன் முனைவியே இல்லை இது நான் இல்லைன்னா அது குடும்பமே இல்லை ஒழுங்கா மார்க் எடுக்கலான்னா உசுறு உங்களுது இல்லை இவனுக்கு தாண்டா அவங்க அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை மார்க் எடுத்தாலும் எடுக்கலாம் அவங்க அப்போதுன்னு சொல்ல மாட்டான் பிறந்தா இந்த மாதிரி அப்பனுக்கு பிறக்கணும் ஒரு நக்கிறது தாண்டா அவங்க அப்ப உருவாக செய்கிறது எங்க அப்பா தாண்டா

எப்படியாவது என்கிட்ட ஒரு கடனை உடனே வாங்கி அவனை ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து விட்டுறன்டி சரியா ஆனால் இன்னைக்கு அவன் இந்த நிலைமைக்கு ஆன காரணமே நீ டி வலுவு கொடுத்து வலுவு கொடுத்து இன்னைக்கு அவன் உருப்படாத பயலோட சேர்ந்து உருப்படாத நிலமைக்கு போயிட்டான் அன்னைக்கே ரெண்டு தட்டு தட்டி ஒழுங்கு அவனை படிக்க வச்சா இன்னைக்கு அவன் இப்படி இருந்திருப்பான் ஒது சரி நான் போறேன் அவர் வர்றேன் சொல்லியிருக்காரு வழி தெரியாம நிப்பாரு நான் போய் கூட்டி வரேன் சரி நிப்பாரு எப்படியாவது அவனை படிக்க வச்சு ஒரு உத்தியத்துக்கு அனுப்பிடணும் முடி மணி எத்தனை

பாத்துதா மட்டும் பாஸ் ஆயிருவியா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுப்பம்பா குண்டி கரோ லாகினா ஸ்கூல் ஃபர்ஸ்டா என்னடா நீ என்னடா அப்ப பாஸ் ஆயிரும்பா பாஸ் ஆயிரும்பா ஒரு தடவை தான் முடிச்சிட்டு இருக்கான் வரதேசி நாயிகளா அந்த தடவை பாஸ் ஆயிருமா பாஸ் ஆயிரும்பா பாஸ் ஆயிரும்டா அப்படியே பாஸ் ஆக கூடாதே அவன் எப்படி பாஸ் ஆகலாம் வீட்ல நாலு மாடு வாங்கி வச்சிருக்கடா என்னடா மேத்திக்கிறது ஏன்ப்பா எல்லா அப்பனும் தான் புள்ள பாஸ் ஆவணும்னு தான பண்ணி நீ ஏன்ப்பா இப்படி அது நல்ல புள்ளைய பத்த அப்ப நினைப்பேன் தருதலைகளா நீங்க எல்லாம் உங்களை எல்லாம் பெத்ததுக்கு நாங்க மாடு தாண்டா வாங்கி விட்டோம் மேய்க்க விடணும் வரதே சின்னாயிகளா

அந்த கடவுள் புண்ணியத்தில் நம்ம நம்ம வயலை வச்சு ஒருத்தர் காசு வரணும்னு சொல்லி தர அந்த புண்ணியம் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துருக்காரியா கடவுளை நம்ம வீட்டுக்கு வந்து அனுப்பிவிட்டாரியா நீ என்ன பண்ணுற நான் நீ போய் நம்ம வயலை மட்டும் காட்டு நான் அப்பா பின்னாடியே பின்னாடி வந்துடுறேன் அடியே முருகா என்னை கைவிடலப்பா என் முடிய மட்டும் நான் படிக்க வச்சிட்டா நல்ல இடத்துல சீட் கிடைச்சலாம் எனக்கு இது போதும் அடியா அடியே அந்த பத்திரத்தை எடுத்து கூட